கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். இந்த உலகத்திலங்க ஒவ்வொரு பெற்றோர்களும் தன் பிள்ளைகளை சீரும் சிறப்பும் செம்மையுமாக வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இரவு பகல் கண் விழித்து அயராது உழைத்து பிள்ளைகளின் கல்விக்காகவும் கல்வி வளர்ச்சிக்காகவும் அவர்களை நல்ல இடத்தில் திருமணம் முடித்து அவர்கள் சீரும் சிறப்பும் செம்மையுமாக இந்த பூமியில் வாழ வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு பெற்றோர்கள் அவர்கள் வாழ்க்கை இழந்தாவது பிள்ளைகளை வாழ வைக்க வேண்டும் என்ற முடிவில் கஷ்டப்படுகிறார்கள். இது ஒவ்வொரு பெற்றோருக்கும் அந்த மாதிரி உள்ளம்தான் உண்டு என்பதை நாம் அறிவோம். இருந்தாலும் சில பெற்றோர்கள் தன் பிள்ளைக்கு நல்ல இடத்தில் மணம் முடித்து வைக்க வேண்டும், தகுதிக்கு தகுதி மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்று காலத்தை கடத்தி பெண் பிள்ளைகளுக்கு முப்பது வயசை தாண்டி முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலையெல்லாம் தன் பிள்ளைகளை வீட்டில் வைத்திருக்கும் பெற்றோர்களை நாம் இன்றைக்கி பார்க்குறோங்க. நிறைய பெற்றோர்கள் மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கா, என் புள்ள வந்து எம்ஏ எம்எட்டு எம்பிஎல் பிஹெச்டி அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பேசிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாப்பிள்ளை வேண்டாமா, என் பிள்ளை ஐம்பதாயிரம் சம்பாதிக்குது, எண்பதாயிரம் சம்பாதிக்குது, ஒரு லட்சம் சம்பாதிக்குதுன்னு அதுக்கு தகுந்த வரனை பார்த்துட்டு இருப்பாங்க. காலத்தை கடத்தி அவர்களுடைய வாழ்க்கை கெடுத்துருவாங்க. காலத்தை பயிர் செய்தால் தாங்க எந்த விருட்சமும் சிறப்பாக செம்மையாக இருக்குங்கிறத அவங்க முத புரிஞ்சுக்கணுங்க. ஆமாம், பணமே வந்து நம்முடைய வாழ்க்கையை செம்மையாக சிறப்பாக மகிழ்வான வாழ்க்கையை கொடுத்துடாதுங்க. இல்லற வாழ்க்கை இனிதே அமைஞ்சிட்டா அதில் இருக்கிற இல்லற சுகம் தனிங்க என்பதை இந்த மாதிரி பெற்றோர்கள் முத புரிஞ்சுக்கணும். ஆமாங்க, பையன் கம்மியாக படிச்சிருந்தாலும் நல்ல பண்புள்ளவனா, ஒழுக்கம் உள்ளவனா, உண்மையுள்ளவனா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த தேர்வு தான் நம்ம செய்யணும். ஆமாம், அமெரிக்காவில் பையன் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறா அப்படின்னா அவன் அங்கே எப்படி வாழ்கிறாங்கிறது தான் இங்கே சிறப்பு. ஆமாம், மொல்ல மாதிரியே கூட இருப்பாங்க. ஆமாம், ஊரை ஏமாற்றி உலகத்தை ஏமாற்றி பொய் புரட்டில் கூட வாழ்வான். ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறது பெரிய விஷயம் இல்லைங்க. ஆமாங்க, மலேசியாவில் இருக்கிறான், சிங்கப்பூர் இருக்கிறான், ஆஹா அப்படின்னு சொல்லி நம்ம கணக்கு போடக்கூடாது. ஆமாங்க, நம்ம இருக்கிற இடத்துல, நம்ம நாட்டில், நம்ம பக்கத்தில் இருக்கிற பையன் கொஞ்சம் கம்மியான படிப்பாக கூட இருக்கலாம் பிள்ளைய விட. அவன் நல்ல பண்புள்ள ஒழுக்கமுள்ளவனாக கூட இருப்பான். அவனை தேர்வு செஞ்சு தன்னுடைய பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தா இல்லற சுகமாவது அவங்களுக்கு செம்மையாக சிறப்பாக நடைபெறும். அப்போ அவங்க நிம்மதியாக அமைதியாக வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. பணம் வந்து சம்பாதிக்கிற நிறையா பட்டதாரிகள் மாப்பிள்ளைகள் தவறான வழிக்கு போகிற நிறைய பட்டதாரிகளாக இருக்கிறாங்க. ஆமாங்க, மச மசன்னு பத்து மணி பதினொரு மணிக்கு வீட்டுக்கு போவானுங்க போதையோடு போய் பொண்டாட்டிகிட்ட வம்பு கட்டுற பட்டதாரிகள்லாம் இருக்கிறாங்க. ஆமாங்க, படிச்சிட்டா வந்து அறிவுள்ளவனாக இருப்பான்னு நம்ம முடிவு பண்ணிடக்கூடாதுங்க. படிக்காதவர்களும் நிறைய புத்திசாலித்தனமாக ப்ரைவேட் வேலைகளில் சம்பாரித்து வாழ்கிற ஆளுகள்லாம் இருக்காங்க. பண்புள்ள ஒழுக்கமுள்ள நபர்கள்லாம் இருக்காங்க. அவர்களையெல்லாம் நம்ம தேர்வு செஞ்சு நம்ம பொண்ணு படிச்சிருந்தாலும் இந்த வருமானத்தை வச்சு நீங்கள் வாழ்ந்துக்கணும்னு பிள்ளைகளுக்கு சொல்லி அந்த மாதிரி பையன்களை மணம் முடித்து வைக்கணும். ஆமாம், தகுதி தராதரம் வந்து நல்ல பழக்க வழக்கத்தில் தான் இருக்கணுமே ஒழிய கல்வியில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஆமாங்க, எல்லா கல்விமான்களும் சிறப்பாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆமாங்க, இன்றைக்கெல்லாம் படித்தவன் பாதி பேர் கைவிட்டு வாங்குறவனாக இருப்பான். ஆமாம், தென் தான் சார்ந்த தொழிலில் ஏமாற்று வேலையெல்லாம் பண்ணுறவனாக இருப்பான். கண்ணை உருட்டி புருட்டி பார்ப்பானுங்க. ஆமாம், எப்படியாவது ஏதாவது ஒரு விதத்தில் மற்றவங்கள்ட்டருந்து ஆட்டையை போடணுங்கிற எண்ணமெல்லாம் பல பட்டதாரிகள்கிட்ட இருக்குதுங்க. ஆமாங்க, படிக்காதவங்க கூட அந்த அளவுக்கு சிந்திக்க மாட்டான். படித்தவன் பல்வேறு விதமாக சிந்திப்பான். எப்படி எதை பண்ணணும், பண்ணுனா நம்ம வாழ்வு சிறப்பாக இருக்குன்னு சிந்தித்து ஊரை ஏமாத்துகிற பயல்கள்லாம் இருப்பாங்க. ஆமாம், அதை கண்டு நம்ம வந்து ஆமாம் அமெரிக்காவில் வேலை செய்கிறோம், லண்டனில் வேலை செய்கிறோம், எண்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா வாங்குறான்னு நம்ம அந்த மாதிரி நபர்களுக்கு நம்ம பொண்ணை கொடுத்துடக்கூடாதுங்க. ஆமாங்க, அதே போல் பெண்களை தேர்வு செய்கிற ஆண்களும் குடும்பத்துக்கு தகுதியுள்ள பெண்களை, நல்ல பண்பு அடக்கம் இந்த மாதிரி பெண்களை தேர்வு செய்யணும். நல்லா படிச்சிருக்கணும். படித்தா தான் நல்ல குடும்பத்தை சிறு சிறப்புமாக பெண்கள் கொண்டு போவாங்க. படிக்காத பெண்கள் கட்டுனா அது குடும்பம் சிறக்காதுன்னு நினைக்கக்கூடாதுங்க. ஆமாம், நல்லா படிக்காத நிறைய பெண்கள் வந்து பண்பாகவும் அடக்கமாகவும் நம்ம கலாச்சாரத்துக்கு ஒத்துப்போகிற பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆமாங்க, சின்ன சின்ன வருமானத்தில் அவங்க இருந்தாலும், சின்ன சின்ன தொழில்களை கற்று வச்சிருந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு சிறு சிறப்புமாக தன் குழந்தைகளை பார்த்துக்கிட்டு குடும்பத்தில் ஒரு ஐக்கியம் வளர்க்கிற பெண்களெல்லாம் படிக்காதவங்கள்ட்ட இருப்பாங்க. படித்தது கூடவே நான் என்ன படிச்சிருக்குன்னு தெரியுமா, உன்னை விட நான் வந்து ஆமாம் ஒரு டிகிரி அதிகம், நான் ஆறு நினச்சேன், எங்கள் அப்பன் தெரியுமா, எங்கள் அம்மா என்னன்னு தெரியுமா, நாங்கள்லாம் அப்படி வாழ்ந்தோன்னு சொல்லி தற்பெருமை பேசிக்கிட்டு மாமியா மாமனார் பேச்சை கேட்காம ஆமாம் சில பெண்கள் வந்து ஆட்டம் போடுற பெண்கள்லாம் இருப்பாங்க. படிச்சிட்டா மட்டும் நல்ல பண்புள்ள பெண்களாக இருப்பாங்கன்னு நம்ம முடிவு பண்ணிடக்கூடாதுங்க. ஆமாங்க. அதனால் பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகளை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கணும்னு நினச்சா நீங்கள் தகுதி தராத தரம் வந்து நல்ல ஒழுக்கத்தில் பாருங்கள், கல்வியில் பார்த்துடாதீங்க. ஆமாங்க, கல்வி வந்து ஏற்ற இறக்கமாக இருக்குங்க. அதாவது ஏற்றமுள்ள ஒரு கல்வியை கற்றுக்கிட்டு இரக்கமுள் இரக்கமற்ற மனிதர்களாக வாழ்கிற கல்விமான்களும் இருப்பாங்க. கல்வியே பயிலாமல் நல்ல இரக்கத்தோடு ஏற்ற பாதையில் செல்கிற அவங்களும் இருப்பாங்க. அதை நம்ம பார்த்து நம்ம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு தேர்வு செய்யணுங்க. ஆமாம் பெற்றோர்களை, காலம் கடத்தாதீர்கள். பெண்களுக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். ஆண்களுக்கு வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுக்குள்ளே கல்யாணம் முடித்து வச்சிடணும். ஆமாம், இதை நம்ம பெற்றோர்கள் வந்து ஒரு உறுதியாக நம்ம செயல்படணுங்க. ஆமாம், காலம் கடத்தாதீர்கள் பெற்றோர்களே. ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.